முள்ளந்தால் படியிடுவோம் ஆண்ட திருசன்னிதானத்தில் சுபித்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமை நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கெடுவது புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு அவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவினால் அவர் கருதாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கனியாக பேரு பெற்றவரேதோவே இதோ ஆண்டவருடைய அடிமை சொற்படியே எனக்காக அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக ஏசவம் பேறு பெற்றவரே தூயாபடியே இறைவனி தாயே பாவைகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ வேங்கள் இரப்பின் வேலை வேண்டோ போவேன் வாக்கு மனிதரானார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உமுடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக ஈசவம் பேரு பெற்றவரே தாயே இப்பொழுதோ வேங்கள் வேலை இல்ல வேண்டிய கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக வேண்டிக் இறைவா உம் வெறுமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும்

தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக காலை அர்ப்பணம் ஓ என் இசுவே இன்று என் செபம் வேலை இன்பதும் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மசில்லா இதயத்தின் வழியாகத்தின் கருத்திகளுக்காகவும் என் பாபங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்திகளுக்காகவும் வேத போதக உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆவேன் செப்டம்பர் மாதம் அன்னை மறியாளுடைய பிறப்புக்கான இந்த ஆறாவது நாள் நவநாளில் செம்மன் தூய் அருளானந்தருடைய நவநாளை சிறப்பிக்கின்ற வேளையிலே நம்முடைய கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க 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 வாழ்களான வாழ்க வாழ்களானந்த ரே உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் வேண்டிக செம்மண்ணின் தூயரான அருளானந்தரே பிள்ளைகளுக்காக வேண்டிகல்ல செம்மண்ணின் தூயபரான அருளானந்தரே பிள்ளைகளுக்காக செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரேது பிள்ளைகளுக்காக வேண்டிகல்லா செம்மன் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் சாட்சியாக

ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று வாழ்வை போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம் செய்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உம்மை போ மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்க தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக் கொண்டு அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூயருளானந்த நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன் மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக அல்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு நம்முடைய விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவமாக இன்றைய நாள் வழிபாடானது தூய தன்போஸ்கோ அன்பிய குடும்பங்கள் ஒவ்வொருடைய கருத்துக்களுக்காக ஒப்புக் எனவே அந்த அன்பியத்தில் உள்ள ஒவ்வொருவருவரும் பீடத்தின் மையத்தில் வணங்கியவர்களாய் இந்த மன்றாட்டுகளை சொல்ல இறை வார்த்தை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் துயரானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் துயரான வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டரலாம் திருச்சபை வழிடைத்திவரோ அனைவரையோ மாசிர்வதித்தே இறையாட்சி ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்தனைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தீன் தூதுரளாகத் திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உன்பை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் துய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை ஆட்டை எம் குடும்பங்களையும் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை அன்றாடுகின்றோம் உடல் மனநோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் அன்றாடுகின்றோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கர்ணை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் உயரலானது வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருந்தோம் இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்களின் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரை எங்களின் மன்றாட்டை கேட்டிருந்தோம் நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை மோடமாய் சமர்ப்பிப்போம் இதோ இந்த நண்பகல் வேளைகளை செம்மன் துயரலானதுடைய பரிந்துரை என்னுடைய வாழ்வுக்கு என்னுடைய குடும்பத்திற்கு என்னுடைய தொழிலுக்கு என்னுடைய வாழ் என்னுடைய உறவுகளுக்கு கிடைத்திட வேண்டுமென்று நம்பிக்கையோடு சிபிக்கின்ற ஒருடைய விண்ணப்பங்களை தேவைகளை எடுத்துரைப்போம் பின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் துவையதன பொற்று பருகு உமது ஆட்சி வருக உமது திருவுளம் பின் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறு எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரோ எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியோம் எங்களை சோதனையில் விழபடாதயோமல் எங்களை விடுவித்தலோமே அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே பூமுடிய திருவயிற்றின் கனியாக பெற்றவரே பேரு மரியே இறைவனின் தாயே பாவைகளாயிருக்கிறேங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டேன் தலை தாழ்த்தி இந்த திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம் வாழ்க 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 அருளானந்த வாழ்க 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 அருளந்தரே எங்கள் அன்பு தந்தையே எம்மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோழிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மண் தூய் ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு வேண்டும் வேண்டுமென்று செம்மன் வேண்டுதலால் எங்கள் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம் நோயாளிகளையும் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோய் ஆளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக உமது ஊழியர் போரோ நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரோ நாங்கள் துன்பங்களினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருளிராக எங்கள் ஆண்டவராகிய ஏசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஓமேன் இதை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீர் பூலகில் வாழ்க போக சென்றெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நர்சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் மரிய செய்தருளும் செம்மண் தூய அருளாளன் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமோ குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும் ஓமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரை உமது பிள்ளைகளாக எங்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்கிவனவாக ஆண்டவரே உமது துருப்பயிரின் மகிமை இவர்களில் விலங்கு செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் அசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற நீரே ஆமேன் அண்டவருங்களோடு இருப்பாராக ஓமான் மாவோடும் இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூய் அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க அருளான வாழ்க அருளானந்தரே நாம் அனைவரும் எழுதியிருப்போம் செம்மன் துயர்லானந்தருடைய பாடலை இணைந்து பாடுவோம் இன்னுயிர் நீ தந்தாய் புனிதரே இன்னுயிர் நீ தலைவரே இயிர் நீ தந்தாய் புனிதரே இந்யிர் நீ யானா தலைவரே பாடுவ